உலகெங்கும் வாழும் Tamil மக்களுக்கு வணக்கம். ஸோ அந்தந்த வாரங்களில் நடந்த technology சம்மந்தமான லான்ச்சஸ் மற்றும் நியூஸஸ் வந்து தொகுத்து வழங்குறதுக்கான ஒரு சீரிஸ் தான் நம்மளோட இந்த Tech Weekly series. So இந்த வாரம் வந்து technology யில் ஏகப்பட்ட புது லான்ச்சஸ் மற்றும் நியூஸஸ் நடந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த Tech Weekly யோட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் techsatire சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். முதல்ல இந்த வாரத்தில் நடந்த ஸ்மார்ட் ஃபோனோட லான்ச்சஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வாரத்தோட மிகப்பெரிய லான்ச் அப்படின்னா Samsung Galaxy S8 மற்றும் S8 Plus தான். ஸோ அதை பற்றின ஒரு பிரத்யேகமான வீடியோ நம்ம சேனலில் வந்திருக்கு. ஸோ அதுக்கான லிங்க் வந்து இங்கே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா Snapdragon 835 மற்றும் Samsungோட Exynos 8895 அந்த ப்ராசஸரில் வந்து 4GB RAM மற்றும் முன்னாடியும் பின்னாடியும் Gorilla Glass 5 ப்ரொடெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே ஒரு டிஸ்பிளே வந்து பேஸ் பண்ண ஒரு ஃபோன். கேமராவில் வந்து எந்த விதமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை ஹார்ட்வேர் சைடில் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ மேலும் இதை பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்திருக்க இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா Samsung வந்து அவங்களோட Galaxy S7ஓட லான்ச் அப்போ எவ்வளோ ஸ்டாக் ரெடியாக வச்சிருந்தாங்களோ அதை விட டபுள் மடங்கான ஸ்டாக் வந்து இப்போ S8க்காக ரெடியாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இந்த வாரத்தோட ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு லான்ச் அப்படின்னா அது Micromax Dual 5. So இது வந்து Micromax நிறுவனத்தால் டூயல் பேக் கேமராவால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா பேக்ல வந்து டூயல் 13 மெகா பிக்சல் கேமரா மற்றும் ஃப்ரண்ட்ல வந்து ஒரு 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா Snapdragon 652 ப்ராசஸர்ல ரன் ஆகுது. இந்த ஃபோன் வந்து 4GB ரேமோட வருது. இந்த ஃபோன் வந்து 25,000 ரூபாய்க்கு வந்து பிரைஸ் பண்ணியிருக்காங்க Snapdragon 652. மேலும் இதுல இருக்கிற ஒரு சர்ச்சை அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா இந்த ஃபோன் வந்து எக்ஸாக்டா ரீபிராண்டான ஒரு ஃபோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதோட ஒரு ரீபிராண்டிங் அப்படின்னா QQ360 Q5 அப்படிங்கிற அந்த ஒரு ஃபோனை வந்து அப்படியே வந்து இந்த ஃபோன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெக்ஸ் மற்றும் உள்ளூர கூட. ஸோ இந்த ஃபோனில் வந்து சில செக்யூரிட்டிக்கான ஒரு சில சிப்செட் சில ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து அந்த ஃபோனில் வந்து எக்ஸாக்டாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து Micromaxலேருந்து தர ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா நாங்கள் வந்து சைனாவில் இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரர்லேருந்து தான் இந்த டிசைன் ரைட்ஸை வாங்கியிருக்கோம், பட் அவங்களும் அதே ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டான தப்பு எங்கள் சைடில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வாரம் சோனி நிறுவனம் வந்து இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்டான SD card launch பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ரீட் அண்ட் ரைட் ஸ்பீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்ல வந்து கிட்டத்தட்ட 300 MBps ஸ்பீடும் ரைட்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 299 MBps ஸ்பீடும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 32, 64 மற்றும் 128 அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்ஸை கொடுத்துருக்காங்க. இதுல வந்து 32 GBயோட அந்த SD card வந்து 6,700 ரூபாய்க்கும், 64 GBயோட அந்த SD card வந்து 11,000 ரூபா, 128 GBயோட SD card வந்து 19,900 ரூபாய்க்கு வந்து சேல் பண்றாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருந்த Panasonic GH4 அப்படிங்கிற அந்த கேமராவுக்கு அடுத்த ஜென்ரேஷனாக Panasonic GH5 வந்து இந்த வாரம் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 1,43,990 ரூபாய்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் இருக்கிறதுலே வந்து கம்மியான காசுல வந்து 4K video வந்து 60 frames per செகண்ட்ல வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த வாரம் வரவிருக்க ஸ்மார்ட் ஃபோன்ஸ் என்னென்ன அப்படிங்கிற பார்க்கலாம். Moto G5 Plus வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து Moto G5 அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டும் இன்டர்நேஷனல் வேரியண்ட்ல லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து இந்தியாவில் இந்த வாரம் ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரெண்டை பற்றின ஒரு கருத்துக்கள் வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Honor 8 pro வந்து இப்போ கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போறாங்க. அதோட ஒரு ஃபோனோட லீக்ஸுமே வந்து இப்போ வந்து நமக்கு வந்து வெளியே வந்திருக்கு. அடுத்தது இந்த வாரத்தோட ஸ்மார்ட் ஃபோன் சம்பந்தமான Leaks அண்ட் ரூமர்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். Samsung Galaxy S8. So என்னடா ஃபோன் லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலும் Samsung Galaxy S8ஓட ரூமர்ஸ் வரது வந்து இன்னும் நிற்கல. ஸோ இப்போ வந்திருக்கிற ரூமர் என்ன அப்படின்னா Samsung Galaxy S8 வந்து அது வந்து ஒரு ஃபிளாக்ஷிப்பாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு கம்மியான காம்படிட்டராக ஒன்று வேணும் அப்படிங்கிறதுக்காக Samsung Galaxy S8 Mini அப்படிங்கிற ஒரு ஃபோன் வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனுமே வந்து 4 GB RAM மற்றும் Snapdragon 835 ப்ராசரோட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதில் டிஸ்பிளே வந்து பார்த்தோம் அப்படின்னா 5.3 இன்ச் டிஸ்பிளே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக என்ன அப்படிங்கிறது தெரியல. லான்ச் பண்ணாக்கா ஒரு டீசெண்டான ஒரு ப்ரைசிங்கில் இருந்துச்சு அப்படின்னா 1+3 அந்த ரேஞ்சில் இருந்தால் ஒரு நல்ல காம்படிட்டர் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2017க்கான மோட்டோ எக்ஸுமே வந்து கூடிய விரைவில் வர இருக்கு அப்படிங்கிற ஒரு ரூமர்ஸும் வந்துட்டு இருக்கு. இந்த ஃபோனோட ப்ராசர் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்திருக்கிற Moto G5 Plusல இருக்கிற அதே Snapdragon 625 ப்ராசரோட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Andy Rubin அப்படிங்கிறவங்க வந்து ஆண்ட்ராய்டை வந்து முதல் முதல்ல உருவாக்குனவங்கள ஒரு முக்கியமான நபர். இவர் வந்து இப்போ வந்து ட்விட்டர்ல வந்து ஒரு ஃபோனை வந்து கையில வச்சுக்க மாதிரி லீக் பண்ணியிருக்காரு. ஸோ இதுல வந்து முழுமையா அந்த ஃபோனை பத்தி தெரியல. ஸோ அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா இந்த ஃபோனை வந்து உங்க பல பேர் கையில வந்து கூடிய விரைவில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இந்த ஃபோன் பார்த்தோம் அப்படின்னா பெசல்லெஸ், கம்ப்ளீட்டான பெசல்லெஸ் டிஸ்பிளே மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட Mi Mix மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். Mi 6. So Mi 6 வந்து Mi 6 மற்றும் Mi 6 Plus அப்படிங்கிற ரெண்டு விதமான வேரியன்ஸ்ல வரும் அப்படிங்கிற ஒரு ரூமர்ஸ் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் அப்படின்னா Snapdragon 835ஓட வரும் அப்படின்னு முதல்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தோம்னா Snapdragon 821ஓட தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னா இது வந்து IP67 water மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ட்டோட வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு திறனை கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காங்க அவங்க வந்து ஹெட்ஃபோன் ஜாக் வந்து ரிமூவ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. Because Samsung எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெட்ஃபோன் ஜாக்கோடய வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொண்டு வரப்ப ஹெட்செட் ஜாக்கை வந்து ரிமூவ் பண்றது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மேலும் இன்னொரு லீக் என்ன வந்திருக்கு அப்படின்னா அவங்களோட சிம் ஸ்லாட் வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ அதுவுமே வந்து வாட்டர் டேப்பால வந்து சரௌண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பாவே வந்து இந்த ஃபோன் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்டோட வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுது. ஸோ Samsung Galaxy S8 வந்து ஒரு வழியாக லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா iPhone 8க்கான ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லா டைமே இருக்கு. ஸோ அதை பத்தின ஒரு லீக் இமேஜஸும் இந்த வாரம் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் இதை தவிர நடந்திருக்க தொழில்நுட்பம் சம்பந்தமான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த டெக் பைட்ஸ்ல நம்ம பார்க்கலாம். முதல் செய்தி Jio பிரைம். ஸோ Jio பிரைம்ல வந்து நம்ம என்ரோல் பண்றதுக்கான டேட்டை வந்து ஒரு 15 நாட்கள் நீட்டித்து இருக்காங்க. மற்றும் Jio பிரைமோட கஸ்டமர்ஸ் அனைவருக்குமே வந்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் வந்து இலவசமான இன்டர்நெட்டை வந்து தொடர்ந்து வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தின பிரத்யேகமான 2 வீடியோஸ் நம்ம சேனல் வந்திருக்கு. ஸோ முழுமையான விவரங்கள் தெரிஞ்சுக்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எமோஜிஸ். ஸோ எமோஜிஸோட இந்த வெர்ஷன் 5.0 அப்படிங்கிற வெர்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட 137 புதுவிதமான எமோஜிஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே சாத்தி. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 500 இடங்கள்ல வந்து இந்தியன் ரயில்வேயால ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட்ஸ் வந்து அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எவ்வளவு விரைவாக வருது, எவ்வளவு ஸ்பீடோட வருது, எல்லாராலையும் பயன்படுத்த முடியுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த வாரம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பின ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஓப்போ இந்தியாவோட நொய்டா கிளையில வச்சு நடந்திருக்கு. ஸோ அங்கே வந்து ஒரு சைனாவோட எம்ப்ளாயி வந்து அவர் வந்து இந்தியாவோட ஃபிளாக் வந்து கிழிச்சு குப்பை தொட்டியில இருந்ததா சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே வேலை பார்க்குறவங்க மற்றும் பொதுமக்கள் இணைந்து ஓப்போ நொய்டாவோட கிளைக்கு வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் மற்றும் ஒரு போராட்டம் மட்டும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கடுத்து அந்த காவல்துறையினரால் அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட நபர் மேலே வந்து ஒரு FIR ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஓப்போ நிறுவனம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இனிமேல் கவனமாக இருக்கும். இப்போ நடந்தது வந்து மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவெண்ட்ல எதுக்கு நடக்குது அப்படின்னே தெரியல. ஸோ அவங்க வந்து அவங்களோட ப்ராடக்டை இந்தியாவை விரும்பி தான் லான்ச் பண்ண வராங்க. ஸோ இந்தியாவை பிடிக்கல அப்படின்னா எதுக்கு வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள ஆட்டோமேட்டிக்காகவே எழுதுது. ஸோ இந்த மாதிரி இவெண்ட்ஸ்லாம் இனிமேல் நடக்கவே கூடாது அப்படிங்கிறதான் நம்ம எல்லாரோட ஒரு ஆசையுமே. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப்போட என்கிரிப்ஷன். ஸோ வாட்ஸ்அப் வந்து சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு ரொம்ப சேஃப்லாம் கிடையாது. ஸோ இதை வந்து ஈஸியாக கிராக் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சில ரூமர்ஸும் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு, அதில் தோத்தோம் அப்படின்னா பல பேர் பல காரணங்கள் சொல்லுவாங்களா, அதில் கண்டிப்பாக ஒருத்தர் வந்து ஓட்டிங் மெஷினோட தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ சமீபத்திலையும் ஒரு ரூமராக கிளம்பிருக்கு. ஸோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து ரொம்ப சேஃப்லாம் கிடையாது, அதை ஈஸியாக வந்து டேம்பர் பண்ணிடுவாங்க, அதாவது வந்து ஈஸியாக வந்து அதை வந்து கிராக் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு ரூமர்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தரப்புல வந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து கம்ப்ளீட்டான டேம்பர் ப்ரூஃபோடு வருது. ஸோ இது வந்து முற்றிலும் வந்து பாதுகாப்பானது அப்படின்னு அவங்க தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் வந்து ஷவுமியோட சிஇஓவும் இந்தியாவோட ஷவுமியோட தலைவரும் வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து சந்திச்சு அவங்களோட தொழில் மற்றும் அவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இந்தியாவில் நிறுவுறது அதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லார்ட்டையும் பேசுறதுக்கு வந்து நேரமும் இருக்கும், அவங்களுக்கு எல்லாருக்கும் டைமும் கொடுப்பாரு. பட் டெல்லியில வந்து விவசாயத்துக்காக போராடுற நம்ம தமிழர்களை மட்டும் சந்திக்க அவருக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. அது ஏன் அப்படின்னு தெரியல. இன்டெல் வந்து மொபைல் ப்ராசஸர்ஸ்ல கொஞ்ச நாள் வந்து விலகி இருந்த நிலையில இப்போ அவங்களும் வந்து 10 நானோமீட்டர் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல வந்து ஒரு சிப் ஒன்று தயார் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸிங் வந்து இது வந்து ஃபின்ஃபிட் ப்ராசஸிங்ல வந்து தேர்ட் ஜென்ரேஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட ஆவரேஜ் இன்டர்நெட் ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா வெறும் 2.5 Mbps தான். ஆக்ட் ஃபைபர் நெட் அப்படிங்கிறவங்க வந்து பல இடங்கள்ல வந்து ஃபைபர் இன்டர்நெட் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களோட ஒரு ஹியூஜ் அப்கிரேடா இப்போ வந்து முதல் முறையாக ஜிகாபிட் இன்டர்நெட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஹைதராபாத்ல. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 5999 ரூபாய்க்கு வந்து மாச கட்டணமா இருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா 1 TB வரையும் FAP கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து அவங்க வந்து நாடு முழுவதும் விரிவுபடுத்தினா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்து. மேலும் Jio ஃபைபரும் கூடிய விரைவில் எல்லாருக்குமே வரப்போகுது. ஃபேஸ்புக் வந்து அவங்களோட லைவ் வீடியோவில் இந்த வாரம் 360 டிகிரி லைவ் வீடியோ கொண்டு வந்தாங்க. ஸோ இது மூலமாக வந்து 360 டிகிரி கேமரா இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதை வந்து நம்ம டேரெக்டாக 360 டிகிரி வீடியோவாக நம்ம வந்து லைவாக பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஒரு ஃபீச்சர் வந்து எல்லாருக்குமான கொடுக்கல, இப்போதைக்கு வந்து சில பேர் மட்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஃபீச்சர் வந்து இப்போ வரையும் வச்சிருக்காங்க. இந்த வாரம் லான்ச் ஆன Samsung Galaxy S8 பார்த்தோம் அப்படின்னா முதல் முறையாக Bluetooth 5.0 அப்படிங்கிற ஒரு technology கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து Bluetooth 4 விட எந்தெந்த விதங்களில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மடங்கு வந்து Bluetooth 4.0 விட இது ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதில் வந்து டூயல் ஆடியோ ஃபீச்சர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரே ஃபோன் மூலமாக இரண்டு வெவ்வேறு ஆடியோ டிவைசஸ் வந்து நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும். ஒரு ஸ்பீக்கர் மற்றும் ஒரு வயர்லெஸான ஒரு ப்ளூடூத் இயர்ஃபோன் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா இரண்டையுமே வந்து அட் அ டைத்தில் வந்து நம்மளால் இந்த Bluetooth 5.0 டெக்னாலஜியால் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ட்விட்டர். ஸோ ட்விட்டரில் நீங்கள் ஒரு போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா இது நாள் வரையும் 140 கேரக்டர்ஸ் தாண்டி உங்களால் போடவே முடியாது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாகவே இருந்துச்சு பல பேருக்கு. ஸோ இதுக்கு வந்து ட்விட்டர் வந்து இப்போ ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலமாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இனிமே வந்து யூசர் நேம்ஸை வந்து உங்களுக்கான 140 லிமிட்ல வந்து கனெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நேற்று வந்து ஏப்ரல் ஃபூல்ஸ் டே வந்து பல பேர் கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்காக மிகப்பெரிய அளவுலனா சில பல பிராங்க்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதுவரையும் நடந்ததுலேயும் ஒரு மிகப்பெரிய பிராங்க் அப்படின்னா கூகுள் வந்து யூடியூபே மூட போகிறதாகவும் அதுலேருந்து ஒரு வின்னரை அறிவிக்க போகிறதாகவும் சொன்னதான் இதுவரையும் எனக்கு தெரிஞ்சதில் இன்டர்நெட் மூலமாக நடந்த மிகப்பெரிய ஒரு ஏப்ரல் ஃபூல்ஸான பிராங்க் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒன் ப்ளஸ் வந்து ஒரு OnePlus dash drink energy drink அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இப்போ சமீபத்தில் வந்து கூகுள் வந்து ஜீனோம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக்காக கூகுள் ஹோம் வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஜீனோம் அப்படிங்கிற வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியே பேக் யார்டில் யூஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக ஒரு வீடியோவுமே வந்து பிரத்யேகமாக அவங்க தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வாரம் BSNL பார்த்தோம் அப்படின்னா 249 ரூபாய்க்கு தினசரி 10 GB வந்து 2 Mbps ஸ்பீடில் வந்து இன்டர்நெட் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பட் இந்த பிளான் பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம மொபைல் ஃபோன்ஸ்க்கானது இல்லை, இது வந்து பிராட்பேண்டுக்கானது. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட பிளான் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை பற்றின ஒரு பிரத்யேகமான வீடியோவும் நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் வரும். ஸோ இந்த வாரம் நடந்த technology சம்மந்தமான லான்ச்சஸ் மற்றும் நியூஸஸ் வந்து ஓரளவு கவர் பண்ணிக்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது சம்மந்தமான வேறு எதுவும் தகவல்கள் வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் ஒரு நாட்களே பல விதமான technology சம்மந்தமான நியூஸஸ் வரும். ஸோ எல்லாத்துக்கும் பிரத்யேகமான ஒரு வீடியோ போட முடியாது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் எல்லா நியூஸுமே எல்லாருக்கும் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் இந்த Tech Weekly சீரிஸை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் மறந்துடாம techsatire சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.